அதுக்கு தான் நாங்கள் இதை சொல்கிறோம். எங்களை ஏமா நீங்கள் தான் முதல்ல ஏற்கனவே சதுரங்க வேட்டையில் மாதிரி நம்ம நட்டி மாதிரி சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டீங்க. திமுக எதுக்கோ அது எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. நான் என்ன சொல்கிறேன்னா, மதுரை மக்களுக்கு மக்களை ஏமாற்றுறாங்கன்றதுக்கு நான் அந்த இத்தனை மேற்படி தகவல்லாம் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாச்சும் தவறு இருக்குன்னா நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன இது இந்த விஷயமா ஏதாச்சும் உங்களுக்கு விவரம் வேணும்னா சொல்லுங்க, நான் கேட்டால் சொல்கிறேன்.
அதாவது பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து இந்த கணக்கீடுகள் இல்லாம தான் எடுத்திருக்கிறாங்க. நான் நீங்க ஆக்ரா மட்டும் சொன்னீங்க, அது போக நிறைய, அதாவது உத்தரப்பிரதேச ஒரு நாலஞ்சு மாநிலம் மா- மாவட்டங்கள் சொல்றாங்க, அதாவது மகாராஷ்டிராலையும் சொல்றாங்க. இந்த கணக்கீடுல ஒரு இரண்டு கண்கள்ல வேறுபாடு பாக்குறாங்க அப்படின்றாங்க.
அது மா நிச்சயமாக அது மாதிரி கிடையாது. எங்களுக்கு அது எப்படி நடந்திருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த மாற்று அரசாங்கம் திமுக மத்திய அரசு வந்து பாராமுகமாக நடந்துக்கிறதுக்கு, ஆளுங்கட்சிக்கு அவங்க மத்திய அரசு ஆளுகிற கட்சிகள் ஆளுகிற பாரதிய ஜனதா ஆளுகிற கட்சிகளை மட்டும் அவங்க கொடுக்குறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது மாதிரி கிடையாது. கேரளாவில் கொடுத்துருக்காங்கல்ல, கேரளா பினராயி விஜயன் என்ன என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. அவங்க முறையாக வந்து டிபிஆர் தயார் பண்ணி உண்மையாக கிடைக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க, அதனால கிடைச்சிருக்கு. இவங்க உண்மையே இது கிடைக்கணும்டா முறையாக கேட்ட லெட்ரு இங்கே இருக்கிற எம்பி நம்ம அன்பு சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள், அவர் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் இது என்னென்ன டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்கு, இதை உடனே இவங்க சரி செஞ்சு அனுப்பியிருக்கலாம். அனுப்ப விட்டுட்டு எவ்வளவு நிதி ஐம்பது ஐம்பது பர்சன்ட்டுங்க மத்திய அரசு மாநில அரசு ஐம்பது ஐம்பது சதவீதம் நிதி ஒதுக்கணும். அது எந்த வகையில் நிதி ஒதுக்குவீங்க, இந்த நில எடுப்பு எப்படி செய்வீங்க அவங்க கேட்குறாங்க. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிலது தான் கிடைச்சது, அதனால நான் படித்ததுனால சொல்கிறேன். நான் வந்து மா மாநில அரசை வேணுன்றே குறை சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எங்கள் மதுரை மக்களை வச்சு ஏமாற்றக்கூடாது, மதுரை மக்களுக்கு செய்கிற மாதிரி நாடகம் ஆடக்கூடாது. நீங்கள் கலைஞர் நூலகம் கட்டினீங்க, நாங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லல. இரநூத்தி பதினாறு கோடி கட்டினீங்கல்ல, எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? இங்கே பாருங்க, அந்த கூட்டு குடிநீர் திட்டம் இருவா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே முடிய வேண்டியதுங்க, இது வரைக்கும் முடிஞ்சிருக்கா பாருங்க. இன்னும் பரிச்சாத்த முறையில் நிறைய இடங்கள்ல மாடக்குளத்தில் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் கலக்குது. என்னன்னு அவர்கிட்ட கேட்டால் அந்த ஏஐ சொல் கழிவு நீரே கலக்கக்கூடாது, இதுக்கு தனி பைப் லைனு சார், அது ஒரு இடத்துல ஜம்ப் ஆகி போச்சு சார் அப்படின்றார். இவ்வளவு மோசமாக நடக்குது. இது மாதிரி நடக்குதுன்றது தான் எடுத்து சொல்ல வரேன். மற்ற இப்போ ஒருத்தர் கேட்டார் எல்லா மாநிலங்களையும் அந்த மாதிரி, எந்த மாநிலத்திலையும் இந்த இதை வந்து டெக்னிக்கல் மீறி யாரும் செய்ய முடியாது. அவங்க டிபிஆர் வந்து முறையாக கொடுத்துருக்கணும். முறையாக செஞ்சிருந்தா தான் அது கிடைக்கும். அது இல்லைன்னா மத்திய அரசை எதிர்த்து இந்த மாதிரி மாநில அரசை எதுக்கோ வழக்கு தொடுக்குறாங்க. என்ன சொன்ன?
இதுக்கு தெரியுது.
எதுக்கு தொடுங்க? ஆ என்ன சொல்றீங்க? என்னன்னா என்ன எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆருக்கெல்லாம் வழக்கு போட்டீங்க, எஸ்ஐஆருக்கு வழக்கு போடுறார். இப்பதான் நம்ம தலைவர் முதலமைச்சர் ஒவ்வொரு பகுதி செயலாளர் இந்த வீடியோல காமிக்கிறாங்க. நாம திமுக திமுக உடன்பிறப்பு அங்கிருந்து பேசுறாரு. எவ்வளோப்பா போயிருக்கு, எவ்வளோ ஃபார்ம் இஷ்யூ பண்ணியிருக்கீங்க, நீங்க என்ன பணி செய்யறீங்கன்னு. ஏங்க நம்ம முதலமைச்சர் கேட்கிறாரப்பா எஸ்ஐஆர் படிவத்தை பத்தி. அவர் தான் எஸ்ஐஆர் எடுத்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க உச்ச நீதிமன்றது. அவரே கேட்கிறார். எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. தி எப்படியோ திமுக இந்த தேர்தலில் நாடகம் ஆடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்பா.
சார், இந்த தேர்தல் நேரத்துல இது போல நடந்துச்சுன்னா நம்ம அதிமுக கூட்டணியில இருக்கோம், இது நமக்கு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்கு தான் நாங்கள் இதை சொல்றோம். எங்களை ஏமா நீங்க தான் முதல்ல ஏற்கனவே சதுரங்க வேட்டையில மாதிரி நம்ம நட்டி மாதிரி சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டீங்க. மீண்டும் மதுரை தமிழக மக்களை ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரி எங்க மத நான் மற்றதுக்கெல்லாம் போக விரும்பலப்பா. எங்க மதுரையை வச்சு நீங்க நாடகம் ஆடக்கூடாதுன்றக்காக தான் நான் சொல்ல வரேன். நீங்க உண்மையிலேயே மதுரைக்கு செய்யணுன்றா டெக்னிக்கலா நீங்க ஏற்கனவே வந்து இதை முறையாக அனுப்பி ஒரு கடிதம் தான் அனுப்பியிருக்காங்க. இது ஆயிரக்கணக்கான கடிதங்கள் மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்புவது வழக்கமான ஒன்று.